இழு இழுக்குதடி, நெஞ்சம் வழு வழு வழுக்குதடி, என்னை எது எது.
Hi friends, welcome back to our channel. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா இப்போ தான் ஒரு அகைன் ஒரு மோட்டோ vloging வீடியோ. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம manapparai யிலேருந்து நம்ம vaiyampatty பக்கத்தில் இருக்கிற அந்த ponnaniyaaru டேமுக்கு தான் போய்கிட்டுருக்குறோம். vaiyampatty வந்ததும் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கீழே பைபாஸில் மேலே போகாமல் கீழே வந்து அந்த அண்டர் கிரவுண்டில் அந்த பாலத்தில் உள்ளே கட் பண்ணி ரைட் சைடு போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போகிற ரோடு தான் மணியாரம்பட்டி ரோடு. அந்த இதில் நேராக போனோம்னா அந்த ponnaniyaaru டேமுக்கு போயிடலாம். நம்ம ஏரியா சைடு இந்த manapparai சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ponnaniyaaru டேம் தான் கொஞ்சம் park இருக்கிற ஏரியா மாதிரி இருக்கும். மற்றபடி இங்கிட்டு வேறு எந்த ஏரியாவும் அந்தளவுக்கு பெருசாக இருக்காது. ponnaniyaaru டேமு தான் அந்த சரௌண்டிங்கில் வந்துட்டு ஒரு park அப்படின்னா manapparai சரௌண்டிங்கில் ponnaniyaaru டேம் தான். டேமுக்கு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் ஒன்று இருந்துச்சு. பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். மூவி எஃபெக்டில் இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா செம்ம பெருசாக தான் இருக்குது. டிசைனிங்லாம் வேறு லெவலில் இருக்குது. manapparai டு திண்டுக்கல் பைபாஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சிட்டு ஒரு மாதிரி அனல் காற்றா இருந்துச்சு. ஆனால் இந்த ஏரியா பாருங்கள், செம்மையாக இருக்குது. ரெண்டு சைடும் புளிய மரம், நிழல், நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது காற்று. நல்லா இருக்குது, கிளைமேட்டுக்கும் நல்லா இருக்குங்கிட்டு. முன்னாடியெல்லாம் இங்கே இருக்கிற மாதிரி தான் எல்லா ரோட்லேயுமே இருக்கும். ரெண்டு சைடும் புளிய மரம் இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ தான் ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிற மரத்தெல்லாம் பிடிச்சி வெட்டிக்கிட்டாங்க. வையம்பட்டியிலேருந்து வரும்போது இந்த karunkulam ரோட்டில் உள்ளே வரணும். வந்துட்டு இங்கே அந்த மணியாரம்பட்டிங்கிற ஊரில் வந்து இதில் லெஃப்ட் சைடில் உள்ளே போகணும். நாங்கள் ரூட்டை மறந்துட்டு கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டோம், மணியாரம்பட்டியை தாண்டி போயிட்டோம். போயிட்டு இப்போ ரிட்டன் வந்துட்டு இதில் வரோம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்துட்டு ஃபுல்லாக வயல்வெளி தான் அந்த சைடு. மணியாரம்பட்டியிலேருந்து லெஃப்ட் சைடு கட் பண்ணோன்னே இங்கேருந்து டேமுக்கு வந்துட்டு டிஸ்டன்ஸ் வந்துட்டு ஒரு 3 கிலோமீட்டர் இல்லாட்டி 4 கிலோமீட்டர் இருக்கும் உள்ளுக்குள்ளே. இந்த சைடு ஏரியா சூப்பராக தான் இருக்கும், ஃபுல்லாக வயல்வெளியாக இருக்கும். இங்கேருந்து போகும்போது பாருங்கள், மலைகள் அப்படியே தெரியுது. ஜாலியாக அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கலாம் உள்ளே. ஃபைனலாக நம்ம ponnaniyaaru டேம் வந்தாச்சு, அவ்வளோதான். இது கொஞ்சம் பக்கமாக தான் இருக்குது, ரொம்ப அவ்வளோ தூரம் லாங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப பக்கம்தான். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் இருக்குது. அங்கனே பார்க்கிங் போட்டு டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஆளுக்கு வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்துட்டு 5 ரூபா. பைக்குனா அதுக்கு தனியாக 10 ரூபா. கேமரா நம்ம தனியாக வச்சுட்டு கேமரா எடுத்துகிட்டு போய் வீடியோ எடுக்கிற மாதிரி உள்ளே கொண்டு போனோம்னா அந்த கேமராவுக்கு வந்து 50 ரூபா வாங்குறாங்க. நம்ம வந்தோடனே பைக்கு பார்க்கிங்கில் போட்டுட்டு டிக்கெட் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா இந்த 2 பொம்மை தான் இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே இது 2 தான் இருக்கும். அது மாதிரி குரங்கு நிறையா இருக்குதுங்க. பைக்கில் எதுவும் வச்சுட்டு வரல, எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் பை இந்த மாதிரி ஏதாவது கொண்டு போனீங்கன்னா எல்லாம் கையிலே எடுத்துகிட்டு போயிருங்க. வண்டியில் எதுவும் வச்சுட்டு வந்தீங்கன்னா ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா இருக்காது. குரங்கு நிறையா இருக்குது, எல்லாம் தூக்கிட்டு போயிடும். அப்படியே உள்ளே வந்தீங்க பார்த்தீங்கன்னா இங்கே சிலைகள் தான் நிறையா இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸில் இருக்கிற அந்த குட்டி park. இது தான் கூட வச்சுருக்குறாங்க. டைனோசர் இதெல்லாம் இருக்குது. பொம்மை இல்லை, அது சிலை.
பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. கையை தான் காணோம், உடச்சிட்டாங்க போல். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கிட்டு கங்காரு இருக்குது, குட்டியோடு இருக்குது. ஒரு மானு தான் இருக்குது, இன்னொரு மானுக்கு தலையை காணோம், கீழே கிடக்குது. எல்லாம் உடச்சிட்டானுங்க. நிறையா சிலைகள் வந்து இங்கே டேமேஜாக தான் கிடக்குது, எல்லாம் உடஞ்சி போய் தான் இருக்குது. 1 2 தான் நல்லா இருக்குது. வர்றவங்க எல்லாம் வேடிக்கை பார்க்குங்கிறவங்க எல்லாமே வந்துட்டு அந்த சிலை மேலே ஏறி உக்காந்துட்டு எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நிறையா பேர் அப்படி ஏறி உட்காரும்போது அது உடஞ்சி போயிடுது, டேமேஜ் ஆகிடுது, உடச்சிட்றாங்க சிலதை. இது பார்த்திங்கன்னா சறுக்கு மரம், மேலே ஏறி விளையாடுறது, நல்லா சறுக்கிட்டு போகும். சிமெண்ட்லேயே கட்டி வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெண் குதிரை இருக்குது. அங்கே 2 பேர் பாருங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு. அந்த மாதிரி நிறைய பேர் மேலே ஏறி உட்காந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு ஆசைப்பட்டுட்டு தான் நிறையா சிலைகளை உடச்சிட்றாங்க. குதிரை சிலையை பாருங்கள். மேக்ஸிமம் அந்த park வந்து எப்போவுமே ஃப்ரீயாக தான் இருக்கும், அந்தளவுக்கு க்ரௌடாலாம் இருக்காது. ஃபேமிலியாக வந்தீங்கன்னா நல்லா ஜாலியாக இருக்கும். நல்லா மைண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக பீஸ்ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஊஞ்சல் இருக்குது, அப்புறம் அந்த ஏற்றி இறக்கி விளையாடுறது அது இருக்குது. ஆனால் அந்த சீட்டியை தான் காணோம் உட்கார்றதுக்கு. குட்டி காண்டாமிருகம் சின்ன பசங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் இருக்குது. அப்படியே பக்கத்துலேயே 2 யானை இருக்குது என்ட்ரன்ஸில் உள்ளே போகிறதுக்கு. அந்த காண்டாமிருகம் பார்க்குறதுக்கு குட்டி சைஸில் இருக்கும், மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு விளையாடுறதுக்கு அந்த சின்ன பையனுக்கு ஜாலியாக இருக்கும் போல். நல்லா ஓட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். அவ்வளோதான். அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த park முடிஞ்சிச்சு. இதுதான் அந்த park. இந்த காண்டாமிருகம் பாருங்கள், சின்னதாக இருக்குது, நல்லா குட்டியாக இருக்குது. டிசைனிங் நல்லா செம்மையாக கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒட்டகச்சிவிங்கியோட தலை வந்து அந்த புளிய மரத்து கிளைகளுக்கு பக்கத்தில் இருக்கும். அதை சாப்பிட்ற மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு இங்கேருந்து ஒரிஜினலாகவே. அவ்வளோதான். இந்த ponnaniyaaru டேமோட ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இருக்கிற சின்ன park இதுதான். இந்த பார்க்குக்கு அடுத்தது தான் இன்னொரு park இருக்குது. அது வந்து இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த பார்க்கையும் தாண்டி போனால் தான் அதுக்கப்புறம் தான் அந்த ponnaniyaaru டேமுக்கு மேலே போக முடியும். இதுதான் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 2 குட்டி யானை இருக்குது welcome பண்ணுறதுக்காக. அப்படியே அந்த இதுலேருந்து உள்ளே போனீங்கன்னா இந்த வழியாக தான் செகண்ட் பார்க்குக்கு போகிறது. இந்த தார் ரோட்டில் தான் போய் அப்படியே போகணும். இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது பைக்கிலே இதில் உள்ளே வரலாம். ஆனால் அங்கே என்ட்ரன்ஸ்லேயே அங்கே இதை வந்து லாக் பண்ணி வச்சிட்டாங்க. எல்லாம் ஸ்ட்ரைட்டாக அந்த இதில் தான், இதில் வந்து தான் உள்ளே போய் இங்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. இல்லாட்டி இந்த கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா பைக்லேயே நேராக அங்கே வரையும் போகலாம், டேமுக்கே மேலேயே போயிடலாம். அதனால் அதை பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம நடந்து தான் இப்போ போகிற மாதிரி இருக்கும் அந்த டேமுக்கு. இந்த பார்க்கிலேருந்து அது செகண்ட் பார்க்குக்கு போகிறதுக்கு இடையில வந்துட்டு இந்த பாலம் இருக்குது. இந்த பாலம் எதுக்காக போட்டிருக்காங்கன்னா, அந்த ponnaniyaaru டேம்லேருந்து ஓப்பன் பண்ணி விட்டால் அதுலேருந்து வர தண்ணி எல்லாமே இந்த பாலத்துக்கு இந்த வழியாக தான் போகும். அதுக்காக தான் இந்த பாலம் கட்டி வச்சுருக்காங்க. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தாலே அங்கே ponnaniyaaru டேமோட அந்த இது என்ட்ரன்ஸ் அது தெரியும் பாருங்கள். இதில் தான் அந்த டேம்லேருந்து வர தண்ணி எல்லாமே இந்த வழியில் தான் போகும்.
இந்த ponnaniyaaru டேம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு ஃபுல்லாகாது, நிரம்பி வழியாது. ஏன்னா இது வந்துட்டு இந்த டேம் வந்து ரொம்ப பெருசு. அதை சுற்றி வளைச்சி மலைகள்லாம் இருக்கிறதுனால ரொம்ப பெரிய டேம் இதுதான் இந்த சைடு. அதனால் அது அவ்வளோ சீக்கிரம் ஃபுல்லாகாது. இந்த சீசனுக்கு மற்ற சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா குளமெல்லாம் வழிஞ்சு நிரம்பி போய்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், அந்தளவுக்கு தண்ணியே போகலை. சும்மா ஏதோ சின்னதாக ஓடையில் தண்ணி போகிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் காதல் சின்னங்கள் எல்லாம் பாருங்கள். நெட்டு இது காம்பவுண்ட் சுவரா என்னன்னே தெரியலை. இங்கே வார கப்புள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மெமரிஸ் இதில் பதிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாம் கிறுக்கி வச்சுருக்குறாங்க போட்டு. ஃபுல்லாக காம்பவுண்ட் ஃபுல்லாகவே அதே மாதிரி தான் எல்லாம் எழுதி வச்சுருக்கிறானுங்க எல்லாம். இங்கிட்ட வந்துட்டு மேக்ஸிமம் Forest ஏரியா தான். அதனால் இங்கிட்டு கடைகள்லாம் பெருசாக ஒன்றும் அவ்வளோ அந்தளவுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு டீ காஃபி குடிக்கிற மாதிரி கூட எந்த கடையுமே இல்லை. அதனால் நீங்களாம் ஸ்நாக்ஸ் எதுவும் வேணும் அப்படின்னா நீங்கள் வரும்போதே அங்கிட்டு vaiyampatty சைடுலேருந்து ஏதாவது வரும்போது வாங்கிட்டு வந்தால் தான் உண்டு. இங்கே வந்துட்டு ஏதாவது இங்கிட்டு பக்கத்தில் வாங்கிக்கலாம், ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம் அந்த மாதிரினா இங்கே ஒன்றுமே இல்லை. முக்கியமாக அதுதான் அங்கே ரொம்ப பெரிய பிரச்சனையே அதுதான். ஒரு வாட்டர் பாட்டில் கூட தண்ணி குடிக்கிறதுக்கு கூட ஒரு வாட்டர் பாட்டில் கூட இல்லை. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. அந்த பார்க்குலேயாவது ஏதோ சின்ன பசங்களாவது விளையாண்டுக்கிட்டு இருந்தானுங்க. ஒரு 2-3 ஃபேமிலி வந்திருந்தாங்க. இந்த பார்க்கில் அதுவுமே இல்லை, யாருமே இல்லை. ஒருத்தர் 2 பேர் தான் இருக்காங்க. இவங்களாம் இங்கே வேலை செய்கிறவங்க. மற்றபடி இங்கே வேறு யாருமே இல்லை. நல்லா வந்து ஆனால் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஏரியா அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. ரொம்ப அமைதியாக இருக்குது. மெயினாக அது ஒன்று தான் இங்கே ப்ளஸ் பாயிண்ட்டு. ரொம்ப அமைதியாக இருக்க இடம். ரொம்ப கசகசன்னெலாம் இல்லாமல் எந்த சத்தமும் இல்லாமல் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. இங்கேயும் சின்ன சின்ன யானை சிலை, குதிரை சிலை இந்த மாதிரிலாம் வச்சுருக்குறாங்க. அப்படியே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஓடை ஒன்று இருக்குது. இதுலேயும் தண்ணி போகலை, சும்மா சின்னதாக தான் இருக்குது. இந்த சைடு பாருங்கள், மரங்கள் நல்லா ரொம்ப பழமையான மரமாக இருக்கும் போல். பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படியே இந்த வழியாக போனால் தான் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே டேமுக்கு மேலே போகிற வழி இதுதான். இந்த வழியாக தான் போகணும் டேமுக்கு. வாங்க இதில் அப்படியே போவோம். இந்த park வழியாக அப்படி இதில் உள்ளே நுழைஞ்சு போனால் அங்கே டேமுக்கு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஷார்ட்கட் மாதிரி இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஆனால் இது யாருமே பார்த்தா யூஸ் பண்ண மாதிரியே தெரியலை. பாதை ஆள் நடமாட்டமே இல்லாத ஏரியா மாதிரி இருக்குது. அதனால் அந்த வழியாக போக வேணாம். நம்ம இந்த தார் ரோட்லேயே நேராக மேலே போயிட்டால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முன்னாடியெல்லாம் இந்த பில்டிங்லாம் இல்லை, இப்போ தான் ஏதோ புதுசாக கட்டி வச்சுருக்குறாங்க. என்ன பில்டிங்னு தெரியலை. ஆனால் இதுவும் க்ளோஸில் தான் இருக்குது.
இந்த பார்க்குக்கு தனியாக வந்தாலாம் போர் அடிச்சிடும், செட் ஆகாது. அது மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தாலும் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. நல்லா பசங்களோட நல்லா கேங்காக ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா, நிறையா பேர் வந்தீங்கன்னா நல்லா ஜாலியாக இருக்கும். அவ்வளோதான் வந்தாச்சு. இந்த டேர்னிங் முடிச்சுட்டா நேராக ஸ்ட்ரெயிட்டாக டேமு தான். வேறு ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. ஒரு சின்ன சங்கட்டமாக போயிடுச்சு. யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருக்கும்ன்ட்டு அப்படி இதில் வந்தோம். பார்த்தீங்கன்னா இந்த ரோட்லேயே ரெண்டு கப்புள்ஸ் உட்காந்துருக்குறாங்க, ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பார்த்தா அங்கே ரெண்டு பேரும் ஜோடியாக உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் நடு ரோட்லேயே உட்காந்துருக்கிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ஷார்ட்கட்டு. நேராக இந்த வழியாக போனோம்னா அந்த பார்க்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு குறுக்கு வழி மாதிரி இதில் உள்ளே வந்தோம்னா ஸ்ட்ரைட்டாக இன்னும் ஈஸியாக இருக்கும். அந்த வழி தான். அங்கே யாரோ இருக்கிறாங்க, வேணாம், அதுக்கு மேலே ஜூம் போக வேணாம். அங்கே ஒரு கப்புள்ஸ் ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரோட்டில் பாருங்கள், நடு ரோட்லேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சைடு ரொம்ப கப்புள்ஸ் நிறையா இருக்கிறாங்க, 4-5 கப்புள்ஸ் இருக்கிறாங்க இங்கிட்டு. செட் ஆகாது, நம்ம நேராக அப்படியே மேலே போயிட வேண்டியது தான். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இப்போ டேமுக்கு வந்தாச்சு. இதுதாங்க அந்த ponnaniyaaru டேம். இந்த டேம் பார்க்குறதுக்கு தான் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்தது. பார்க்கில் இருக்கிறத விட இந்த டேமுக்கு தான் நல்லாயிருக்கு, வியூ நல்லாயிருக்கும். கீழே இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, அந்தளவுக்கு ஒன்றும் செட் ஆகாது. இந்த டேமுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தான் சுற்றி வளைச்சி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இன்னும் உங்களுக்கு மேலே போயிட்டு காமிக்கிறேன், அப்போ தான் செம்மையாக இருக்கும். அது தண்ணி வேறு அந்த டேமில் இருக்குமா, அந்த சைடு தண்ணி இருக்கிறத பார்த்தா செம்மையாக இருக்கும். ஃபுல்லாக மலைகள் தான் அந்த சைடு. அதனால் வியூ பாயிண்ட்டு அந்த மேலே நின்று பார்க்குறதுக்கு தான் நல்லாயிருக்கும். இந்த இடம் ஒன்று தான் அந்த ponnaniyaaru டேம்லேயே ஒர்த்து. அதுவும் நீங்கள் இங்கே டேமுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா வெயில் நாளைக்கெல்லாம் தயவுசெய்து வந்துடவே வந்துடாதீங்க. ஏன்னா வெயில் நாளைக்கெல்லாம் இங்கே வந்தீங்கன்னா சுத்தமாக ஒன்றுமே நல்லா இருக்காது, ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும், வேஸ்ட்டு. நீங்கள் வர்றது வந்து இந்த மழை சீசனில் வந்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அந்த கிளைமேட்டு தான், அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா தான் அங்கே நல்லாயிருக்கும். இங்கே வந்து ஒரு நோட்டீஸ் போர்டு ஒன்று வச்சுருக்குறாங்க, யாரும் உள்ளே இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சேறு புதைக்குழி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே ஒரு டேர்னிங் எடுத்தோம்னா அவ்வளோதான். இதுக்கு தான் இவ்வளோ போராட்டம், இந்த பிளேஸ்க்கு வர்றதுக்கு தான். பாருங்கள் இங்கேருந்து பார்க்குறதுக்கு நல்லா ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம். ஆனால் அங்கே வந்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு அருமையான இடம், நல்லா வேறு லெவலில் இருக்குது. அதுவும் ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, செம்மையாக இருக்குது. அப்படியே லெஃப்ட் சைடில் பாருங்கள், இங்கிட்டு தண்ணியை பாருங்கள். பரவாயில்ல, ஓரளவு தண்ணி இருக்குது, நிறையாவே இருக்குது. எவ்வளோ தான் ஆனால் தண்ணி இப்போ மழை வந்தாலும் தண்ணி வந்து இந்த அளவுக்கு ஃபுல்லாக ஆகாது. ஏன்னா அவ்வளோ பெரிய டேம் இது. இன்னும் இந்த டேமில் வந்து இந்த சைடு வந்து உள்ளே இறங்க முடியாது, உள்ளே இறங்குற மாதிரியும் ஒன்றும் உள்ள அந்த சைடு. ஆனால் அங்கே வந்தீங்கன்னா அங்கே ரைட் சைடில் அங்கே தான் இறங்கலாம் டேமில் உள்ள. அங்கே இறங்கி உள்ளே குளிக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்குறாங்க.
இந்த சைடு ஃபுல்லாக தண்ணி, அப்படியே சென்டரில் இந்த டேமு தார் ரோடு இடையில போட்டு வச்சுருக்காங்க. அங்கே என்ட்ரன்ஸ் போகிறது. இதுலேயும் உள்ள பைக்கில் உள்ளே வரலாம், காரில் கூட உள்ளே வரலாம். ஆனால் இதையும் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ் கேட் வந்து இதுலேயும் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இல்லாட்டி இந்த வழியாக வந்து ரொம்ப ஈஸி, ஸ்ட்ரைட்டாகவே டேரெக்டாக அங்கேயே டேமுக்கே வர்ற மாதிரி வரலாம். ஆனால் இப்போ இதை லாக் பண்ணி வச்சுருக்குறாங்க, அந்தளவுக்கு கூட்டம் இல்லை அப்படின்ட்டு. அப்படியே இந்த சைடு பார்த்திங்கன்னா park இருக்கிற ஏரியா அங்கிட்டு. இதுதான் சென்ட்ரு பாயிண்ட் ரெண்டுக்கும். இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்கு தான் எல்லோரும் இந்த ponnaniyaaru டேம் வாரது. இங்கே நின்று பார்த்தா தான் வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும். இந்த சைடு தண்ணி, அந்த சைடு வந்து park, சென்டரில் இங்கே நின்றுட்டு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஒரே ஒரு இடம் தான் இந்த ponnaniyaaru டேம்லேயே கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்றபடி உள்ள park கூட அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன சிலைகள், அப்புறம் அந்த ஊஞ்சல் இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சிச்சுன்னா தாராளமாக உள்ளே இறங்கி குளிக்கலாம், நல்லா நீச்சல் அடிக்கலாம், செம்மையாக இருக்கும். போன டைம் நாங்கள் பசங்களோடலாம் வந்துட்டு ஜாலியாக அதில் உள்ளே இறங்கி குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. நல்லா செம்மையாக இருக்கும் உள்ளே இறங்கி குளிக்கிறதுக்கு. பட் நான் அந்த டைமு அந்தளவுக்கு பசங்களாம் யாரும் வரல, அதனால் உள்ளே இறங்குற மாதிரி ஐடியாலாம் இல்லை. அப்படியே மேலோட்டமாக அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். அதுதான் பார்த்திங்கன்னா டேம் அங்கே இருக்கிறது. அது வந்துட்டு இந்த டேம் வந்து ஃபுல் சைஸாக கம்பேர் பண்ணும்போது அந்த தண்ணி ஓப்பன் பண்ணி விட்ற ஏரியா வந்து ரொம்ப சின்னது தான், அதில் தான் தண்ணி போகும். இந்த சைடு பார்த்திங்கன்னா இங்கிட்டு park ஃபுல்லாக இது மரங்கள்லாம் பெருசாக இருக்கிறதுனால இங்கேருந்து பார்க்குறதுக்கு ஒன்றும் தெரியலை. எல்லாமே ஃபுல்லாக மரங்களாக தான் இருக்குது. அதனால் இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ பாயிண்ட் அந்தளவுக்கு தெரியலை. அந்த சைடு பார்த்திங்கன்னா ரைட் சைடு அங்கிட்டும் மலைகள் தான். இந்த டேமை சுற்றி வளைச்சே மலைகள் தான். அதனால் இங்கேருந்து நேச்சுரலாக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அங்கே பாருங்கள், எல்லாம் நிறைய ஆடுகள்லாம் நின்றுட்டுருக்குது. லோக்கல் ஏரியா ஆளுங்கெல்லாம் அங்கே தான் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க இந்த சைடு டேமில். இந்த சைடு இங்கே வந்துட்டு சின்னதாக ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது, கம்பி கட்டி வச்சுருக்குறாங்க. ஆனால் உள்ளே வந்து நின்றுட்டு இந்த சைடு ஃபுல்லாக சுற்றி வளைச்சி பார்க்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எப்படி செல்ஃபி பாயிண்ட் மாதிரி கட்டி வச்சுருக்குறாங்க பார்க்குறதுக்கு.
அங்கே பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே பாருங்கள், குரங்கு வந்துருச்சு. அங்கே ஒரு ஃபேமிலி வந்துருக்குறாங்க. அவங்கள்ட்ட வந்து அந்த குரங்கு வந்து அவங்களோட பையை வந்து பிடிச்சி இழுத்து எல்லாம் பிச்சிருச்சு. ஏதோ எடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். திரும்ப வந்து இருக்கிற இன்னொரு பையையும் பிடுங்கிட்டு போயிடுச்சு இன்னொரு குரங்கு. அதான் இங்கே வந்தீங்கன்னா குரங்கு நிறையா அலையுது, கொஞ்சம் பார்த்து சேஃபாக தான் இருக்கணும். பாருங்கள், இன்னொரு பையை கொண்டு போய் பிடுங்கிட்டு போய் வச்சிருச்சு. ஏதோ முக்கியமான திங்ஸ் எல்லாம் அதில் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க போய் திரும்ப விரட்டி விட்றாங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்கள கடிக்க வருது திரும்ப. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ponnaniyaaru டேமோட ஃபுல் லென்த்து. அங்கேருந்து பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. லென்த்து ரொம்ப அதிகம்தான். இதுதான் அந்த டேமோட கேட் என்ட்ரன்ஸு. அங்கே தெரியுது பார்த்தீங்களா? ஆனால் அதை லாக் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது ஓப்பனில் இருந்துச்சுன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அங்கேயே டேமுக்கே மேலேயே வந்துடலாம், பைக்லேயே வந்துடலாம். இது ரொம்ப ஈஸி இது. ஆனால் அதை லாக் பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்ம அந்த பார்க்கில் வந்து அதில் உள்ளே வந்து அந்த ரெண்டு பார்க்கையும் கிராஸ் பண்ணி தான் அங்கே மேலே டேமுக்கு வர மாதிரி இருக்குது. அதனால் இதில் வர்றது கொஞ்சம் லாங்கு மாதிரி தெரியுது. இல்லாட்டி நம்ம இதில் ஈஸியாக வந்துருக்கலாம். அதை லாக் பண்ணி வச்சுட்டாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த டேமோட கேட் ஓப்பனிங் டோரு. பாருங்க, நல்லா செம்ம வெயிட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டல்லையே இருக்குது. அப்படியே எங்கிட்ட வந்தீங்கன்னா இங்கே தான் குளிக்கிறதுக்கான ஏரியா இதுதான். நல்லா ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா ஜாலியாக இதில் உள்ள இறங்கி குளிச்சுட்டு போகலாம். கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்குது. படியெல்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க. முன்னாடி இங்கே பசங்க, சின்ன பசங்கள்லாம் நிறையா பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், யாருமே இல்லை. ஆனால் இந்த dam வந்து அந்தளவுக்கு கூட்டமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. யாருமே இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அந்த டேமோட நீர்மட்ட அளவு பார்க்குறது. பாருங்கள் என்ன லெவலில் இருக்குன்னு. ஃபுல்லாக அந்த அரளக்கல்லுலேயே கட்டியிருக்காங்க. நல்லா செம்ம ஸ்ட்ராங்காக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் பாருங்கள், இவ்வளோ மழை பெஞ்சு இந்த சீசன் டயத்துலேயும் டேம் இன்னும் தண்ணி வரவே இல்லை. அந்த இதுக்கு அந்த லெவலுக்கு கீழே தான் இருக்குது தண்ணி. இதுக்கு மேலே வந்தால் தான் இந்த dam வந்து ஓப்பன் பண்ணி விட்டால் தண்ணி வேகமாக போகும். இன்னும் ஆனால் அந்த அளவுக்கு கூட வரல. தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது சொல்லப்போனால். இன்னும் மழை பெஞ்சாலுமே தண்ணி இந்த அளவுக்கு ஏறாது போல், ரொம்ப கம்மியாக தான் கிடக்குது. நான் இங்கே வந்ததுலேருந்து பார்க்குறேன், இந்த டேமில் ஒரு நாள் கூட தண்ணி போய் நான் அந்த அளவுக்கு பார்த்ததே இல்லை. எப்போ பார்த்தாலும் ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்குது. ஒரு நாள் கூட இந்த dam நெம்பாது போல். இது பாருங்கள், அங்கே பாருங்கள், அந்த பாலத்து வழியாக தான் வந்தோம். அங்கேருந்து அங்கே ரெண்டு பேர் நடந்து போயிட்டுருக்குறாங்க பாருங்கள். இங்கேருந்து அந்த சுற்றி வளைச்சி இங்கே வர்றதுக்கு ரொம்ப லாங்காக தான் இருக்குது. ஆனால் இங்கே டேமுக்கு மேலே வரணும்னா இங்கேருந்து பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. இங்கே உள்ளே பாருங்கள், இங்கே உள்ளே ரெண்டு சிலைகள் வச்சுருக்குறாங்க தண்ணி குதிக்கிற மாதிரி. இங்கேருந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் இது செம்ம ஹைட்டாக இருக்குது. இங்கே ஓவர் ஹைட்டாக தான் இருக்குது.
நமக்கு ஹைட்டுனாலே கொஞ்சம் பயம். இது அந்தளவுக்கு ஹைட்டாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. மொபைலில் அந்தளவுக்கு வியூ தெரியாது, நீங்கள் நேரில் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஹைட்டுன்னு. ஓவர் ஹைட்டு தான் இது. இதில் தான் தண்ணி குதிக்கிறது, அந்த இது சர்க்கிள் இது கட்டி வச்சுருக்குறாங்க தண்ணி. ஆனால் இந்த டேம் இருக்கிற அளவுக்கு இந்த ஹைட்டுக்கு தண்ணி மட்டும் இதில் ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்தளவுக்கு பெரிய டேம் தான். ஆனால் இந்த டேம் ஃபுல்லாகலையே, ஃபுல்லாகிடுச்சுன்னா தண்ணி ஓப்பன் பண்ணி விட்ருப்பாங்க. ஃபுல்லாகிற அளவுக்கு கூட தண்ணி வரல. சும்மா ஏதோ அந்த தண்ணியெல்லாம் கசிஞ்சு வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அந்த தண்ணி தான் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ponnaniyaaru டேமோட கல்வெட்டு, அந்த டீட்டெயிலிங். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த டேமோட டீட்டெயில் ஃபுல்லாக இதில் போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ அமௌண்ட்டில் கட்டினது, எவ்வளோ அளவு தண்ணி பிடிக்கும் அப்படின்ட்டு, யாரால் திறந்து வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனிங் இது போட்டிருக்கிறாங்க கல்வெட்டில். அந்த ஒரு ஃபேமிலி கிட்ட போடுங்க அந்த கட்டை பாருங்கள், எல்லாம் குரங்கு பிச்சு போட்டுருச்சு ஃபுல்லாக, எல்லாம் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுதான் கீழே இறங்கி போகிறதுக்கான, ரிட்டர்ன் போகிறதுக்கான வழி. இந்த சைடு வந்து கம்பி கட்டுனதும் கட்டுனாங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு கொஞ்சம் ஹைட்டாக கட்டியிருந்துருக்கலாம். ரொம்ப பயமாக இருக்குது இந்த ஓரத்தில் நின்று பார்க்குறதுக்கு. அந்தளவுக்கு சப்போர்ட் இல்லைங்க நின்று பார்க்குறதுக்கு. ஹைட்டுனா பயம் இல்லை அப்படின்னா யாருக்கும் பிரச்சனை இல்லை. இந்த ஹைட்டுனாலே பயம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த இடத்துல நின்று பார்க்குறதுக்கு ரொம்ப பயமாக தான் இருக்கும். ஏன்னா இது அந்தளவுக்கு செம்ம ஹைட்டு, ஓவர் ஹைட்டு. ஓரத்தில் நின்றுங்க நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கணும். கம்பி வந்து அந்தளவுக்கு ஹைட்டாகவும் இல்லை, நிறையா கம்பியும் இல்லை, ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்குது. ஓரத்தில் நிற்கிறது கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் அவ்வளோதான், ஸ்ட்ரைட்டாக கீழே தான் போகணும். இங்கேருந்து பார்க்குறது பாருங்கள், தேன் கூடு பாருங்கள், எவ்வளோ தேன் கூடு இருக்குதுன்னு. எல்லாம் மலை தேனு தான். ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், எல்லாம் செம்ம பெருசாக இருக்குது. வியூ பாயிண்ட் சரியாக தெரியலை, கொஞ்சம் பிரைட்னஸ் வைக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் எவ்வளோ தேன் இருக்குது பாருங்கள். நல்லா செம்மையாக இருக்குது தேன் கூடு. நிறையா கலைஞ்சிருச்சு. ஒரு 6-7 தேன் கூடு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள், இந்த டேம் ஃபுல்லாக அரளக்கல்லுலேயே தான் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இன்னும் ஸ்ட்ராங்காகவே இருக்குது, எந்த டேமேஜும் இல்லை, அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படியே அவ்வளோதான். இதில் இறங்கி ஸ்ட்ரைட்டாக கீழே போனால் நேராக அந்த park போயிட்டு அப்படியே வந்த வழியாகவே ரிட்டர்ன் போக வேண்டியது தான். அவ்வளோதான். இதுதான் அந்த ponnaniyaaru டேமு. வந்தது ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சு. இந்த டேமில் வந்துட்டு இதுக்கு மேலே சுற்றி பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. அந்த 2-3 park இருக்குது, அப்புறம் மேலே வந்து அந்த டேம் இது, அவ்வளோதான். ஆனால் தண்ணி போயிட்டு இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி போகலை அப்படிங்கவும் அந்தளவுக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்றும் இல்லை. பாருங்கள், அந்த சர்க்கிட்டு வர்றது அந்த தண்ணி இதில் தான், அந்த இதில் தான் வரும். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அதுவே தண்ணி மட்டும் இதில் வந்துருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்திருக்கும். தண்ணி தான் இல்லை, அது ஒன்று தான் குறை. மற்றபடி எல்லாம் ஓகே.
இந்த டேமோட சென்ட்ரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு சாமி சிலை மாதிரி வச்சுருக்குறாங்க. சின்ன கோபுர குகை மாதிரி இருக்குது. அதுக்குள்ளேயுமே மலத்தேன் கூடு தான் கட்டியிருக்குது. அப்படியே ரைட் சைடு இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு சிலை இருக்குது பாருங்கள். அந்த தண்ணி குதிக்கிற மாதிரி கையில் குடம் வச்சுருக்கிற மாதிரி ரெண்டு சிலை, பெண் சிலைகள் நல்லாயிருக்கு உள்ளே. அதுலேயுமே உள்ளே கீழே ஏணி வச்சுருக்குறாங்க, அதில் இறங்கி போயிட்டு மேலே வர மாதிரி. அப்படியுமே டேம்லேருந்து வர தண்ணி வந்து இதில் நெம்புனா தான் அப்படி நிறைஞ்சி இதில் வழிஞ்சு அப்படி கீழே போகிற மாதிரி தான் இருக்குது. இது ஒரு தடுப்பணை மாதிரி இருக்குங்கண்ணே. இப்போ நம்ம நிற்கிறது பார்த்திங்கன்னா அந்த டேமோட அடிப்பகுதிக்கு இங்கே கீழே வந்தாச்சு. டேமோட ஹைட்டு பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு இங்கேருந்து பார்க்குறதுக்கு. லெஃப்ட் சைடு ஃபுல்லாக கல் தான் வச்சு அப்படியே பதிச்சு வச்சுருக்குறாங்க. அதில் செடியாக ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. இங்கிட்டு வந்து park இருக்கிற ஏரியா. அப்படியே ரைட் சைடு இங்கிட்டு அது அந்த சைடு இன்னொரு park இருக்கிற ஏரியா. சென்டரில் அந்த dam உள்ளே போகிற மாதிரி தண்ணி போகிற மாதிரி வச்சுருக்குறாங்க. கீழே வந்து தண்ணி கிடக்குதுங்க, மட்டும் கொஞ்சம் தண்ணி இங்கிட்டு இருக்குது. அவ்வளோதான், டேமை வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. அப்படியே நம்ம ரிட்டன் அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குக்கு போகிற ஷார்ட்கட் இது தான். இல்லாட்டி நம்ம வந்த வழியிலே தான் போகணும். அது போனால் இன்னும் கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இந்த வழியாக வந்து இறங்கி இந்த பார்க்கில் உள்ளே வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வெளியே போயிட வேண்டியதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வரி குதிரை இருக்குது. இது வரி குதிரைன்னு கூட சொல்ல முடியாது, ஏதோ கலர் குதிரை மாதிரி இருக்குது, கலர் கலராக இருக்குது. அப்படியே இங்கே ஒரு ஆஸ்ட்ரிச் இருக்குது பாருங்கள், நெருப்பு கோழி. செம்மையாக இருக்குது. இங்கே இருக்கிற சிலைகள்லாம் பார்க்க ஆனால் சூப்பராக இருக்குது. நிறைய சிலைகள் டேமேஜாக இருந்தாலும் இந்த சிலைகள் அந்த பார்க்கில் தான் நிறைய சிலைகள் டேமேஜாக இருந்துச்சு. இந்த செகண்ட் பார்க்கில் இருக்கிற சிலைகள்லாம் அந்தளவுக்கு டேமேஜ்லாம் எதுவும் இல்லை. நல்லா நீட்டாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது, நேச்சுரலாக இருக்குது. அப்படியே பக்கத்துலேயே ஒரு யானை சிலை, அப்படியே இங்கே ஒரு குதிரை சிலை இருக்குது. அப்புறம் இந்த சிங்கப்பூரில் ஒரு சிலையிலேருந்து தண்ணி குதிக்கும்ல ஒரு சிங்கம் சிலை, அந்த சிலையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த ஆலமரத்துலேருந்து ஏதாவது விழுது நல்லா பெருசாக இருக்கும், ஊஞ்சல் ஆடலான்னு பார்த்தா எதுவுமே இல்லை, எல்லாம் உடஞ்சி கிடக்குது. இல்லாட்டி ஆலமரத்தில் ஊஞ்சல் ஆடுறது தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இந்த பார்க்கில் வந்துட்டு இனிமேல் சுற்றி பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த சிலைகள்லேருந்து தண்ணி குதிக்கலை, தண்ணி குதிச்சிருந்துச்சுன்னா பார்க்க சூப்பராக இருக்கும். இது மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. அப்படியே மரத்து மேலே பாருங்கள், வௌவால் செம்ம பெரிய பெரிய வௌவாலாக இருக்குது. இந்த மாதிரி வௌவாலை நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய வௌவாலை நான் பார்க்குறேன். அதுவும் 1 2 இல்லை, நூற்று கணக்கில் இருக்குது. அவ்வளோ வௌவால் இருக்குது. எல்லாமே பெரிய சைஸ் வௌவால் தான். நான் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய சைஸில் வௌவால் பார்த்ததே இல்லை. குட்டி குட்டி வௌவால் தான் பார்த்துருக்குறேன் எல்லாம். இந்த மரம் ஃபுல்லாகவே இந்த வௌவால் தான் தொங்கிட்டு இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய வௌவால் இருக்குது பாருங்கள். அது ஒன்று ஒன்று எல்லாம் கத்திக்கிட்டு இருக்குது அப்படி.
செம்மையாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு வௌவாலும் நான் ஏதோ இந்த சத்தம் கேட்கவும் நான் ஏதோ வேறு குருவி இந்த மாதிரி ஏதோ சின்னதாக ஏதாவது கத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே பார்க்கவே இல்லை. அப்புறம் அந்த மரத்துக்கு கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே பிளாக்காக இருந்துச்சு. ஃபுல்லாகவே எல்லாம் பிளாக் தான். அந்த தண்ணியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பிளாக்காக இருக்குன்னு. நான் என்னடா இதெல்லாம் பிளாக் பிளாக்காக அப்படியே ஒரு மாதிரி இதாகவே இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரொம்ப சத்தம் கேட்கவும் அப்படி மேலே நிமிர்ந்து பார்த்தா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் வௌவால். அந்த வௌவாலோட எச்சங்கள் தான் அந்த மரத்து சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் தெரியுது. அப்படி இங்கே பாருங்கள், இங்கே ஒரு குதிரை சிலை, ரெக்கை வச்ச குதிரை. ஆனால் ஒரு ரெக்கை தான் இருக்குது, இன்னொரு ரெக்கை வந்து உடஞ்சாக்கில் இருக்குது. நல்லா இருக்குது இதுவும். இந்த பார்க்கில் நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற ஆள் இந்த யானை தான். அவ்வளோதான், இந்த யானையை தவிர வேறு எதுவும் இங்கே இல்லை. அப்படியே நம்மளும் அப்படியே கிளம்ப வேண்டியது தான்.
உன் உச்சிதனை முகர்ந்து உனக்கெனவே இருப்பேன். என்.